எங்கும் நிறைந்தவள்.
தேடி நிதம் நான் அலைந்தேன் வீடெங்கும் தாயே, உனை நாடி தினம் நான் அலைந்தேன் ஊரெங்கும் அம்மா. தேடி தேடி நான் அலைந்தேன் தேசமெங்கும் தேவி, உனை நாடி நாடி நான் அலைந்தேன் உலகமெங்கும் அம்மா. தேடி நிதம் நான் அலைந்தேன் வீடெங்கும் தாயே. தேடி தேடி நான் அலைந்து கண்டு கொண்டேன் உன்னை. உன்னை காணுமிடம் உள்ளமென்ற உண்மை தெரிந்து கொண்டேன். வாடி திரிந்து அலைதல் கண்டு தேடி வந்தாய் நீதான். பிள்ளை துயர் பொறுக்காத அன்பு கொண்ட தாய்தான். தேடி நிதம் நான் அலைந்தேன் வீடெங்கும் தாயே. பொறுமையுடன் பிழை பொறுத்து பூதேவியானாய். உன்னை அறிகின்ற அறிவு தந்து கலைவாணியானாய். பிறவி கடல் கடந்திடவே துணிவு மிக தந்தாய். தூயவளே நீதான் துர்க்கையென நின்றாய். தேடி நிதம் நான் அலைந்தேன் வீடெங்கும் தாயே. நன்மைகளை அள்ளித்தரும் நாயகியும் நீதான். நலம் யாவும் தருவது ஸ்ரீதேவி அருள்தான். உலகமெல்லாம் தாய்மையின் உருவமென்று கண்டேன். உள்ளந்தானே அவள் கோவில் உண்மை உணர்ந்து கொண்டேன். உலகமெல்லாம் தாய்மையின் உருவமென்று கண்டேன். உள்ளந்தானே அவள் கோவில் உண்மை உணர்ந்து கொண்டேன். தேடி தேடி நான் அலைந்து கண்டு கொண்டேன் உன்னை. உன்னடியே சரணமென்று தந்து விட்டேன் என்னை. தேடி தேடி நான் அலைந்து கண்டு கொண்டேன் உன்னை. உன்னடியே சரணம் என்று தந்து விட்டேன் என்னை.
ஆதிசக்தி.
ஆதிசக்தி தோன்றி வந்து ஜோதியாக விண்ணிலின்று ஓங்கார ஒளி கொண்டு ஆக்கி வைத்த உலகம் அன்னை படைத்ததிந்த புவனம். ஆதிசக்தி தோன்றி வந்து ஜோதியாக விண்ணிலின்று ஓங்கார ஒளி கொண்டு ஆக்கி வைத்த உலகம் அன்னை படைத்ததிந்த புவனம்.
கோடி கோடி உயிர் படைத்து வாழுகின்ற வழியமைத்து மாறுகின்ற கால நீதி காக்கவே மாறி வந்த வடிவம் அன்னை காட்டுகின்ற உருவம். கோடி கோடி உயிர் படைத்து வாழுகின்ற வழியமைத்து மாறுகின்ற கால நீதி காக்கவே மாறி வந்த வடிவம் அன்னை காட்டுகின்ற உருவம். ஆதிசக்தி தோன்றி வந்து ஜோதியாக விண்ணில் நின்று ஓங்கார ஒளி கொண்டு ஆக்கி வைத்த உலகம் அன்னை படைத்ததிந்த புவனம். விண்ணில் வந்து நின்றுமே நீதி காக்க நேரம் பார்த்து மண்ணில் இறங்கி வந்துமே மருவத்தூரில் அமர்ந்தவள் அன்பு கொண்ட தாயவள். விண்ணில் வந்து நின்றுமே நீதி காக்க நேரம் பார்த்து மண்ணில் இறங்கி வந்துமே மருவத்தூரில் அமர்ந்தவள் அன்பு கொண்ட தாயவள். ஆதிசக்தி தோன்றி வந்து ஜோதியாக விண்ணில் நின்று ஓங்கார ஒளி கொண்டு ஆக்கி வைத்த உலகம் அன்னை படைத்ததிந்த புவனம். ஓம் சக்தி என்றதும் ஓடி வந்து காத்துமே பௌர்ணமி பூஜையிலே தேடி வந்து காப்பவள் வாட்டம் யாவும் தீர்ப்பவள். ஓம் சக்தி என்றதும் ஓடி வந்து காத்துமே பௌர்ணமி பூஜையிலே தேடி வந்து காப்பவள் வாட்டம் யாவும் தீர்ப்பவள். ஆதிசக்தி தோன்றி வந்து ஜோதியாக விண்ணில் நின்று ஓங்கார ஒளி கொண்டு ஆக்கி வைத்த உலகம் அன்னை படைத்ததிந்த புவனம். ஆதிசக்தி ரூபமென்று அன்னையின் வடிவமென்று நம்பி வந்த பக்தர்க்கே நல்வாக்கு தந்தவள் என்றும் துணை இருப்பவள். ஆதிசக்தி ரூபமென்று அன்னையின் வடிவமென்று நம்பி வந்த பக்தர்க்கே நல்வாக்கு தந்தவள் என்றும் துணை இருப்பவள். ஆதிசக்தி தோன்றி வந்து ஜோதியாக விண்ணில் நின்று ஓங்கார ஒளி கொண்டு ஆக்கி வைத்த உலகம் அன்னை படைத்ததிந்த புவனம்.